சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நமச்சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறையருளை வேண்டியும் பேரூர் ஆதீனம், உதகை ஆதீனம், மதுவை ஆகிய ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் ஆதீனம் சீர்வளர்ச்சி சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அறக்கட்டளையிலால் அமைக்கப்பட்டுள்ள பேரூர் சாந்தலிங்க அடிகளார் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் பொதுமனை புகும் நிகழ்வு நடைபெறுகின்றது. அதிலும் சிறுமுகை, வேப்பங்கொட்டுப்பாளையம், நீலம்பூர் ஆகிய இடங்களில் நடைபெறும் திருரிய தெய்வ ஒன்றின் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.